Dhanush இயக்கி நடித்திருக்கும் idli kadai திரைப்படத்தின் அறிமுக விழாவில் பேசிய நடிகர் பார்த்திபன், மதுரைன்னா மல்லிதான் நினைவுக்கு வரும், அந்த மல்லியை அள்ளி அழகரை காதலித்த துலுக்க நாச்சியாருக்கு சாத்திட விரும்புவதாக அவருக்கே உரிய பாணியில் பேசி அசத்தி இருக்கிறார்.
Madurai malli. இந்த Madurai மல்லிக்கு இவ்வளவு அழகான பொண்ணே தேவையில்லை. அந்த மல்லியே ரொம்ப அழகா இருக்கும். உண்மையிலே வெறும் சௌரியை மட்டும் மாத்தி அந்த சௌரிக்கு மேல இந்த மல்லிகைப்பூ போட்டாலே ரொம்ப அழகா இருக்கும்.
எப்படி சோறு வச்செல்லாம் கண்டுபிடிக்கிறேன்னு தெரியல. சரி, ஓகே.
அந்த மல்லிகைப்பூ கொடுக்கிற அளவுக்கு ஒரு அழகான பொண்ணை சமீபத்துல நான் பார்க்கல. அநேகமா பார்த்துருவேன்னு நினைக்கிறேன்.
நம்ம டீம்ல யாருக்காவது அந்த Madurai மல்லியை கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கு கொடுப்பீங்க சார்?
இல்ல மிஞ்சி மிஞ்சி போனா மல்லிகைப்பூ கொடுத்து ஒரு பொண்ணை மயக்கலாம் இல்லையா? வெறும் மயக்கத்துக்கு அதை பயன்படுத்தாம மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்கலாம்னு நான் பாக்குறேன். அந்த மத நல்லிணக்கம் இங்க மதுரையிலே இருக்கு. இங்க இருந்து கரெக்டா 2.93 கிலோமீட்டர்ஸ்ல வண்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. அந்த பெருமாள் கோயில்ல உள்ள துலுக்க நாச்சியான்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்கு. துலுக்க நாச்சியார் ஒரு முஸ்லிம் பிரின்சஸ் அவங்க. அந்த அம்மன் வந்து அழகரை வந்து காதலிச்சதாக ஒரு ஐதீகம் கதையெல்லாம் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மல்லிகைப்பூவை ஒரு மாலையா கட்டி அந்த துலுக்க நாச்சியாரை கொண்டு போய் படைச்சு வரலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே சார். அடடா அடடடடா, இதுக்குதான் வந்து பார்த்திபன் சார்ட்ட கேட்கணும் இந்த கேள்வி எல்லாம் அப்படிங்கறத. ஒரே ஒரு கடைசி கேள்வி மட்டும். ஓகே, நான் நிறைய வச்சிருந்தேன், நீங்க வந்து ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள். கடைசி கேள்வி போயிடலாம். ஆடுகளம்ல வர மாதிரி ஒரு சேவல் சண்டை நீங்க வந்து நடத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க. Dhanush அவர்களுக்கு ஆப்போனண்டா பேட்டைக்காரனா யார கேஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும்? டைரக்டரா யோசிச்சு நீங்க சொல்லுவீங்க, அது எங்களுக்கு தெரியும்.
அந்த சேவல் வந்து சாதாரண சேவல் இல்ல, அது Dhanush ஓட கையில இருக்கிற சேவல். Dhanush ஓட ஹேண்ட்லிங் எவ்வளவு நல்லா இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஒரு ஒரு நடிகரையுமே அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த சேவலை வந்து அவர் எவ்வளவு பிரமாதமா தயார்படுத்திருப்பார் இல்லையா? அந்த சேவல் கிட்ட போட்டி போட்டு நம்ம தோக்கறதுக்கு பதிலா நம்ம சமாதானமா போயிடலாம். 1ஆம் தேதி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஒரு 10 டிக்கெட் கொடுங்க, நான் சமாதானமா போயிடுறேன்னு கேட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
Okay sir, thank you sir, thank you so much. And நீங்க ஒரு படத்துக்கு பெரிய பக்கபலம். ஸோ இந்த படத்துல வந்து பெரிய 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 பக்கபலமா இருப்பீங்க அப்படின்னு நாங்க வந்து நம்புறோம். Thank you.
இன்னொரு கேள்வி கேட்டோம்
நிறைய இருக்கு சார். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு யாரை கூட்டிட்டு போவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
அதுல
என்ன வேணா கூட்டிட்டு போயிடுங்க, நான் இன்னும் பார்க்கல
இது என்ன கடைசி கேள்வி என்ன?
சார். அத கடைசியா நான் கேட்டேன் சார்.
இல்ல,
சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த Madurai மக்கள் பத்தி உங்க ஸ்டைல்ல ஒரு கவிதை சொல்லுங்க அப்படின்னு நாங்க வந்து ஒரு தமிழ் கவிதை சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு.
மதுரையை பத்தி ஒரு கவிதை சொல்லுங்க. அது நல்லா இருந்தது அந்த கேள்வி. அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து எனக்கு அவுட் ஆயிடுச்சு.
ஆமா சார். அப்படியா?
பத்த வச்சதால கண்ணகி மதுரையை அழிச்சு பேர் வாங்குறதை விட பாசம் வச்சதுனால இந்த மதுரைக்கார பசங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. உண்மையிலே உங்களுடைய இந்த கைத்தட்டல், விசில், இது எல்லாமே யாருக்குன்னு எனக்கு தெரியும். நானும் உங்களை மாதிரியே இந்த 1ஆம் தேதி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்க்கறதுக்கு காத்துட்டு இருக்கேன். வெற்றி விழாவில் கொண்டாடுவோம், சந்திப்போம். நன்றி.
Thank you sir.